Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
திருவள்ளுவர் காவி உடையில் இருப்பது போன்ற படத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார் ஆளுநர் rnravi. சனாதன பாரம்பரியத்தின் துறவி என திருவள்ளுவரை ஆளுநர் rnravi குறிப்பிட்டுள்ளதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது திமுக அமைப்பு செயலாளர் rsbharathi அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். சனாதன பாரம்பரியத்தின் துறவி என திருவள்ளுவரை ஆளுநர் rnravi வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் இது போன்ற சர்ச்சை கருத்துக்களை எழுப்பி வருவதற்கு என்ன காரணமா நீங்க நினைக்கிறீங்க? இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆளுநர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஏஜென்டாக தமிழகத்தில் செயல்படுவதற்கு வந்திருப்பதாகத்தான் தோன்றுகிறது. தொடர்ந்து அவர் ஆளுநர் பொறுப்பேற்ற நாளிலிருந்து இது போன்ற சர்ச்சையான விவகாரத்தில் அவர் ஈடுபட்டு வருகிறார். திருவள்ளுவரை காவியுடையில் அவரை சித்தரித்து சனாதனத்தினுடைய பாரம்பரியத்திலே வந்தவர் என்று சொல்வது மிக மிக கடுமையான கண்டனத்துக்குரிய ஒன்று. ஏற்கனவே திருவள்ளுவருடைய சிலையை காவிய உடை அமைந்து வைத்து வைத்த போது தமிழறிஞர்களும் தமிழ்நாட்டு மக்களும் கொதித்தெழுந்ததை இந்த மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறவர் எப்படி அறிந்து வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறார் என்பது எனக்கு புரியவில்லை. ஆக தமிழகத்திலே காவியை நுழைக்க வேண்டும் என்று ஆளுநர் ரவி கருதுவார் என்றால் அவருடைய கனவு நிச்சயமாக பலிக்காது. காரணம், இது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோரால் பக்குவப்படுத்த மண் தமிழ் மண். இந்த பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணிலே எங்கிருந்தோ வந்து இங்கே ஆளுநர் பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ரவி அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். நிச்சயமாக அவருடைய கனவு பலிக்காது. இன்னும் நான்கு மாத காலத்திலே ஆட்சி மாற்றம் மத்தியிலே ஏற்பட்ட பிறகு இதற்கெல்லாம் மிகப்பெரிய விலையை அவர் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்த்துவார்கள். தமிழ் மக்கள் இந்த செய்தியை கண்டு குறிப்பாக வள்ளுவரை ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் பெறலாம் என்று ரவி கருதுவார்கள் என்றால் அது நிச்சயமாக ஈடேறாது. தமிழ் மண்ணிலே அவருடைய எண்ணங்கள் ஈடேறாது என்பதற்கு பல சான்றுகளை என்னால் கூற முடியும். ஆகவே இந்த நல்ல நாளிலே இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில், அதுவும் திருவள்ளுவருடைய பிறந்த நாளிலே அவருடைய நாளில் இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய பதிவை செய்திருப்பது கண்டனக்கூடியது. தமிழ் மக்கள் அனைவரும் இதை கண்டிக்கின்றனர். மதசார்பின்மை, சகோதரத்துவம் ஆகியவற்றுக்கு உலகத்துக்கே வழிகாட்டுகிற ஒரு மாநிலம் தமிழ் மாநிலம். அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழகத்திலே அது நிச்சயமாக ஆளுநர் ரவியினுடைய இந்த சர்ச்சைக்குரிய பேச்சால் எதையும் செய்துவிட முடியாது என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.